நம் முன்னோர்களின் நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்ததற்கு அவர்கள் உண்ட உணவிற்கு முக்கிய பங்குண்டு. இன்றைய சூழ்நிலையில் உணவு தானிய உற்பத்தியில் இருந்தே பூச்சிக்கொல்லி, உரங்கள் ஆகியவற்றால் அவற்றின் தரம் குறைந்து விடுகிறது. இத்தகைய பொருட்கள் நுகர்வோரை சென்றடையும் பட்சத்தில் ஏற்படக்கூடிய கலப்படத்தால் இத்தகைய பொருட்கள் மேலும் தரம் குறைந்து அத்தகைய பொருட்கள் மூலம் தயாரிக்கக்கூடிய உணவு பண்டங்களை நாம் உண்ணும்போது அவற்றால் நமது உயிருக்கே மிகப்பெரிய ஆபத்தாக அவை விளங்குகிறது.
நம் நாட்டின் பலமே மக்கள் தொகை என்றாலும் அதுவே ஒருபுறம் நமது பலவீனமாக திகழ்கிறது என்றால் மறுப்பதற்கில்லை. இதனாலேயே பன்னாட்டு நுகர்பொருள் தயாரிப்பு நிறுவனங்கள் தனது லாப இலக்கிற்காக குறிவைக்கும் நாடுகள் பட்டியலில் இந்தியா முன்னணி இடத்தை பெற்றுள்ளது. அவர்கள் இந்திய சந்தையில் எளிதில் நுழைவதற்காக தாராளமயமாக்கல், உலகமயமாக்கல் போன்றவை அவர்களுக்கான கதவுகளை திறந்து விடுகிறது. பெருகி வரும் மக்கள் தொகை, அவற்றுக்கான உணவு தேவையை பூர்த்தி செய்யும் தொழிலில் ஏராளமான நிறுவனங்கள் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிறுவனங்களால் தயாரிக்கப்படும் உணவு வகைகள் குறுகிய காலத்திற்குள் அதிக எண்ணிக்கையில் தயாரிக்கப்படுகின்றன. லாப நோக்கத்தையே கருதி செயல்படும் இந்நிறுவனங்கள் உணவு சுவையாகவும் அவற்றின் தன்மை கெடாமல் இருக்க அவற்றுடன் அமிலத்தன்மையுடைய பொருட்களை சேர்க்கின்றனர். நுகர்வோர் இதனை வாங்கி உண்ணும்போது சுவையாக இருந்தாலும் அதில் உள்ள அமிலத்தன்மையுடைய பொருட்கள் உணவு உட்கொள்பவரின் உடல் உறுப்புகளை பாதிக்கின்றன.
உலகம் ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டு இருக்க உலகத்தில் சமைச்சு அந்த நேரம் சாப்பிட்றதுக்கெலாம் இப்போ டைம் இல்லை யாருக்குமே. எல்லாருக்குமே டின்டு ஃபுட், கேனில் கிடைக்கிற ட்ரிங்க்ஸு, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கலந்த ஏதாவது சாப்பாடு, அதாவது இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் நான் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுக்கிடுவேன், அந்த மாதிரி சாப்பாடை தான் இப்போ நம்ம அதிகம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எல்லார் வீட்லேயும் பாருங்கள், ஃப்ரிட்ஜில் எல்லாமே சாப்பாடு ஐட்டம் இருக்கும். பதினஞ்சு நாள் இருபது நாள் வச்சு சாப்பிடுவோம்.
முந்தைய காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா குறிப்பிட்ட அளவுக்கு தான் பொருள்கள் கிடைக்கும். அண்ட் நிறைய இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம ஆனால் இன்றைக்கி வந்து சூ சூழ்நிலை மொத்தமாக மாறி இருக்குது. நிறைய வந்து பேக்டு ஐட்டம் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் கடையில் கிடைக்கிது.
நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிவிட்டு போன அந்த பாரம்பரிய உணவு முறைகளான கம்பு, சோளம், கேழ்வரகு, திணை மற்றும் மூலிகைகள். ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு மருத்துவ பலன் இருக்கிறது. இந்த மாதிரியான உணவு முறையை நாம் மறுபடியும் சாப்பிட ஆரம்பித்தோமேயானால் இந்த அபாயகரமான விளைவுகளிலிருந்து நாம் தப்பிக்க முடியும்.
அதாவது எது கலப்படம் பண்ணுறாங்கன்னா, ஒன்று குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, ஸோ that விற்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கலாம், அது ஒரு நாள் அது அதனால கலப்படம் பண்ணலாம். ரெண்டாவது வந்து அட்ராக்ஷனுக்காக, அதாவது கலர்ஃபுல் மெட்டீரியல் போட்டிங்கன்னா அட்ராக்ட் ஆகி சில்ட்ரனோ கேட்டு வாங்குவாங்க, அதுக்காக அடல்ட்ரேஷன் பண்ணலாம். இதனால நிறைய பாதிப்புகள் வருது.
மாறி வரும் வாழ்க்கை முறை, மாறுபடும் உணவு பழக்கம், கடைகளில் விற்பனை செய்யப்படும் உடனடி உணவுகளை உட்கொள்பவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்துள்ளது. இவ்வாறு தொடர்ச்சியாக ரெடிமேட் உணவு வகைகளை உண்பவர்களின் இனப்பெருக்க உறுப்புகள் பாதிக்கப்பட்டு குழந்தை இல்லாத தம்பதிகளின் எண்ணிக்கை ஒருபுறம் அதிகரித்து வருகிறது என்ற அதிர்ச்சி தகவலையும் தெரிவிக்கின்றனர் மருத்துவர்கள்.
இன்றைக்கு புற்று நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. குழந்தையின்மை பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. நரம்பு கோளாறுகள் அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் மிகவும் அடிப்படை காரணமாக இந்த வேதிப்பொருட்கள் விளங்குகிறது. இந்த வேதிப்பொருட்கள் வந்து மனித உடலின் ஹார்மோன் செயல்பாடுகளை மாற்றி அமைக்கிற மாற்றி அமைக்கிறது. இதன் மூலமாகவே குழந்தையின்மை பிரச்சனை வெகுவாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. செயற்கை கருத்தரிப்பு முறைக்கு மக்கள் அதிகமாக போய் கொண்டிருப்பதற்கான மிகவும் காரணம் இந்த வேதிப்பொருட்கள் தான்.
கடைகளில் விற்கும் உடனடி உணவுகளை உண்பதால் நேரம் மிச்சமாகும் என நுகர்வோர்கள் தெரிவித்தாலும் இத்தகைய உணவு வகைகள் தொடர்ந்து உட்கொண்டால் அது அவர்களின் உயிருக்கே யமனாகிவிடும் என எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள்.
இதில் இருக்கிற சுவை நல்ல ஓல்டு, அதான் உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு அப்படின்னு சொல்ல போனால் இந்த மாதிரியான தான். இப்போ பிரியாணி கூட எவ்வளோ ஒரு ஆஃப் வந்து ஐம்பது ரூபா விற்கிறாங்க. இதே ஒரு ஸ்டார் ஹோட்டலு இல்லை மீடியமான ஒரு ஹோட்டல் போனால் கூட நூற்றி குறைஞ்சது நூற்றி ஐம்பது, மினிமம் நூற்றி ஐம்பது ரூபா கம்மி கிடையாது. அந்தளவுக்கு விற்கிறாங்க. நம்ம வந்து அதான் நம்ம அன்றாட நம்ம வந்து சாப்பிட்ற ஒரு விஷயம் இது. நம்ம இன்றைக்கி விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. ஏறினா கூட இந்த மாதிரி அதான் இவங்க வந்து நான் அதுக்கேற்ற மாதிரி தான் நியாயமாக நல்லா மக்கள் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு தரமான முறையில் உணவு வந்து கொடுக்குறாங்க.
இந்த அமிலத்தன்மை உணவோடு சேர்ந்து நமக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? தோலில் தோலில் இதனால் வரக்கூடிய அலர்ஜிக்கு பேர் அட்ரிகாரியா. இந்த அட்ரிகாரியானா சோப் சோப்பாக தண்டு தண்டாக உடம்பெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த ப்ரிசர்வேட்டிவில் இருக்கிற இந்த வர்ற இந்த அட்ரிகாரியா சில நேரம் தோலோடு வந்துட்டு போயிருச்சுன்னா ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. அதே இது உணவு குழாயில் அந்த அலர்ஜி வந்துருச்சு அப்படின்னா அந்த தடிப்பு உணவு குழாயில் வரும்போது சில நேரம் மரணம் கூட ச வருது.
அயல் நாட்டு உணவு முறைகள் அவர்களுக்கு வேண்டுமானால் அது சரியாக இருக்கலாம். அயல் நாட்டு உணவு முறைகள் நம் மண்ணுக்கு ஒத்து வராது. அதை நாம் கடைபிடித்தோமையானால் கண்டிப்பாக நோய்வாய்ப்பட்டே தான் தீர்வோம்.
உணவுக்கு அடித்தளமாக திகழும் உணவு தானிய உற்பத்தியில் அவற்றுக்கான உரத்தில் இருந்தே கலப்படம் தொடங்கி விடுவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் உணவு தானியங்கள் மற்றும் காய்கறிகள் வளர்ச்சிக்காக பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் ஆகியவற்றின் வீரியம் தானியங்களிலும் காய்கறிகளிலும் இருப்பதால் அவற்றை உண்பவர்களும் பலவித நோய்களுக்கு ஆளாகும் நிலை உருவாகிறது.
ஒரு இருபது வருடத்திற்கு முன்னால் இயற்கை உரத்தில் தயார் செய்யப்பட்ட அனைத்து உணவுப் பொருட்களும் இப்பொழுது செயற்கை உரங்கள் போட்டு டேஸ்டே இல்லாமல் இருக்கிறது. தோரம்பருப்பு எடுத்துக்கொண்டால் அந்த காலத்தில் தோரம்பருப்பு வீட்டில் சாம்பார் வைத்தால் அவ்வளவு வீட்டிற்குள் நுழையும் பொழுதே கமகம என்று மணக்கும். இப்பொழுது அப்படி இல்லை. பிளாட்பாரத்தில் ரோட்டோரத்தில் வைக்கும் கடையில் இருப்பது போல் சாம்பார் தண்ணீராக இருக்கிறது, வாய்க்கு வழங்கவில்லை.
கடைகளில் விற்பனை செய்யக்கூடிய உணவுப் பொருட்களில் சுவைக்காக அமிலத்தன்மை வாய்ந்த அஜினோமோட்டோ உள்ளிட்ட செயற்கையான கலர் பொடிகள் சேர்க்கப்படுவதால் அதனை உட்கொள்பவர்கள் பலவித வயிறு தொடர்பான நோய்களால் பாதிக்கப்படும் நிலை ஏற்படுகிறது.
பெர்மிட்டட் சிந்தட்டிக் கலர்ஸ் உபயோகப்படுத்தப்படக்கூடிய உணவுகளை அதில் பட்டியலிட்டிருக்கிறது. அதில் சொல்லப்பட்ட பட்டியல் என்னவென்றால் ice cream, milk lollies, frozen desserts, flavoured milk, yogurt, ice cream mix powder, biscuits including biscuit wafer, custard powder, jelly powder, ice candy. இது இதில் மட்டும்தான் அந்த கலரை சேர்க்க வேண்டும். இந்த உணவுகள் தவிர மற்ற எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் கலர் சேர்க்கக்கூடாது.
நாடு முழுவதும் மக்களின் அன்றாட பயன்படும் அத்தியாவசிய பொருட்களான பாலில் கூட அறுபத்தி எட்டு சதவிகித பால் உணவு பாதுகாப்பு தர நிர்ணய அதிகாரிகளின் சான்றிதழ் இன்றி விற்பனையாவதாக தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஒன்று புள்ளி விவரங்களை வெளியிட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பாலில் பொறுத்த வரைக்கும் கலப்படம் அப்படின்றத வந்து நிச்சயமாக தமிழ்நாடு பால் மூலச் சங்கம் வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் ஏற்றுக்கொண்டதில்லை. அது கலப்படம்ன்றதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது இல்லாமல் பாலில் வந்து குளுக்கோஸு, சர்க்கரை, சோயா பீன்ஸு, அப்புறம் ஜவ்வரிசி, யூரியா, டிடர்ஜென்ட் ஆயிலு, இந்த மாதிரி பலதரப்பட்ட உடலுக்கு தீங்கிழைக்கக்கூடிய பொருட்களை வந்து கலப்படம் பண்ணுறதா அண்மை கால செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது.
வாட்டர் எல்லாமே வந்து பாலித்தீன் பையில் வரதுனால ரொம்ப எஃபெக்ட் ஆகுது சார். குவாலிட்டி கம்மியாக இருக்குது. அது எக்ஸ்பிரி டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதில்ல. அதில் எக்ஸ்பிரி டேட் இல்லாதனால நாங்கள்லாம் வாங்கி குடித்தா எங்களுக்கு ரொம்ப உடம்பு பாதிக்குது.
ம முன்னாடி வாங்குறது நான் தரமான பால் இல்லை. இப்போயும் அதே மாதிரி கேள்விப்பட்டதுலேருந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அந்த பாலை கலக்கி கொடுத்தா குழந்தைங்களுக்கு வயிற்றுப்போக்கு வாந்தி ஆகுது. அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. வேறு.
மாட்டுப்பால் வாங்குறதுனால அந்த த தர குவாலிட்டியாக கம்மியாக இருக்குங்கிறது நான் என்ன பாக்கெட் பால் வாங்க ஆரம்பித்தோம். இப்போ என்ன பண்ணுறேன் பார்த்தா அதுலேயும் பார்த்தீங்கன்னா வியாபார நோக்கோட அதிக லாபம் எடுக்கும்னு சொல்லி போட்டு மக்களை ஏமாத்துற விஷயமா என்ன பண்ணுறாங்க, அவங்க பால் இப்போ ப்ரைவேட் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா பால் பால் பாக்கெட் இப்போ தவறான முறையில் த உற்பத்தி பண்ணி அந்த லாப நோக்கத்துக்காகவே தன்னோட லாபத்தை வந்து அச்சீவ் பண்ணும். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தரமான தரங்கெட்ட பால் பாக்கெட் பால் பாக்கெட் பால் பாக்கெட் வந்து சப்ளை பண்ணுறாங்க. இதனால் வந்து யார் பாதிக்கப்படுறான்னு பொதுமக்கள் பொதுமக்கள் பொதுமக்களையும் பார்த்தீங்கன்னா பச்சிளம் குழந்தைகள் தான்.
இது மட்டுமின்றி தமிழகத்தில் விற்பனை செய்யப்படும் தண்ணீரின் தரம் குறித்து சந்தேகம் எழ அவற்றின் தரம் குறித்து அறிக்கை அளிக்குமாறு தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. வீடுகளில் சமையலுக்கு பயன்படுத்தும் மளிகைப் பொருட்களும் எண்ணெய் வகைகளும் தரமற்றவையாக காணப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
தண்ணி ஆர்ஓ பிளான்ட்டுங்கிற பேரில் பாக்கெட் வாட்டரு, டிஸ்டில் வாட்டர்னு சொல்லி நிறைய தண்ணி விற்கிறாங்க. ஆனால் அது எந்த தண்ணியுமே குடிக்கிற மாதிரி இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஆர்ஓ சிஸ் ஆர்ஓ பிளான்ட்டு ஆர்ஓ பிளான்ட்டில் ஆர்ஓ ப்ராசஸ் ப்ராசஸ் பண்ணி வெளிவர தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஸ்டாக்கு வச்சு பாக்கெட் பண்ணி அவங்க ஒரு ஐஎஸ்ஐ அல்லது ஒரு தரமான ஒரு தரச்சான்றிதழ் இல்லாமல் தண்ணியை வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை குடிக்கிறனால பார்த்தீங்கன்னா ஃபீவரு, ஹெட்டாக்கு, அதாவது தலைவலி, கை கால் வைரஸ் இன்ஃபெக்ஷன், இது மாதிரியான நிறைய தொற்று வியாதிகள் பரவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
பாலில் கலப்படம் நடந்தால் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொல குழந்தைங்களுக்கு தான் ஃபஸ்ட்டே கொடுக்குறது. அதுலேயே கலப்படன்றப்போ கொஞ்சம் பயமாக இருக்குது ரொம்பவே கொடுக்குறதுக்குலாம். குழந்தைங்களுக்கு வயிற்றுப்போக்கு, வாந்தி எல்லாமே ஆகும்.
குறிப்பாக என்னோடய குடும்பத்தில் கூட பையன் ஒரு நாள் அந்த பாக்கெட் தயிரை சாப்பிட்டு அதனால் வாமிட் எடுத்தான். அது உண்மை சம்பவம். எனவே தான் இந்த தயிர் மோர் எல்லாம் அரசாங்கம் வந்து கடைகளில் வந்து விற்கிறத வந்து தடை செய்யணும். இருபத்தி நாலு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் பால் கெடாது அப்படி சொல்கிறதுல மாபெரும் ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு சிந்தனை ஆகும்.
அங்காடிகளில் விற்பனை செய்யப்படும் பொருட்கள் வீட்டிற்கு கொண்டு வந்து பயன்படுத்தும் போது அவற்றின் தன்மை கெட்டுவிடுவதாகவும் வாங்கும் பொருட்களின் தரம் குறித்த எவ்வித தகவலும் தங்களுக்கு தெரிவிப்பதில்லை என புகார் தெரிவிக்கின்றனர்.
பால் பாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் கூட வச்சுக்கிறாங்க, கெடாமல் பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எ எவ்வளோ எவ்வளோ உண்மையில எங்களுக்கு தெரியல. படிச்சிருந்து எங்களுக்கே வந்து அவ்வளோவுக்கு தெரியல. ஆனால் இதனால் வந்து படி படிப்பறிவு இல்லாத கிராமத்து மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பால் வந்து அதிகமாக பயன்படுத்துறதுனால அவங்க அந்த விழிப்புணர்வே இல்லாமல் போயிடுது. ஆனால் அதுக்குண்டான விழிப்புணர்வு அரசாங்கம் எடுத்துக்கணும்.
டூ ஸ்டாரு இந்த மாதிரிலாம் ஹோட்டலுங்க இருக்குது. ஆனால் அந்த மாதிரி ஹோட்டலு கூட இந்த மாதிரியான டேஸ்ட் இருக்காது. அங்கே புலாவுன்றாங்க, அதுன்றாங்க. ஆனால் எல்லாம் உடம்புக்கு வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப கெடுதலான ஒரு ஃபுட்டு தான்.
வெளிநாடுகளில் நுகர்பொருட்கள் விற்பனை மற்றும் அதன் சேவை சார்ந்த துறையில் கோலோச்சும் பன்னாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் அத்தகைய பொருட்கள் விற்பனை செய்யும் போது அவற்றின் தரம், அவை சார்ந்த சேவைகள் குறித்து கவலைப்படுவதில்லை என நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கத்தினர் வருத்தமளிப்பதாக தெரிவிக்கின்றனர்.
என்ன ஒரு பனிஷ்மெண்ட்டாக இருந்தாலும் அது வந்து உடனடியாக வழங்கப்பட வேண்டும். ஸோ that அடுத்த முறை வந்து ஒருத்தர் வந்து அந்த தவறு செய்யறதுக்கு பயப்படணும். இப்போ வெளிநாட்டிலேருந்துலாம் கூட வந்து நம்ம நாட்டில் வந்து பொருள்கள் வந்து விற்கணும், கடைகள் திறக்கணும் அப்படின்ட்டுலாம் வந்து ரொம்பவே முற்படுறாங்க. அதில் வருந்தத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எகெயின் வந்து நம்மளோட இதில் வந்து இப்போது உணவுப் பொருள்னு மாத்திரம் இல்லை, மிச்ச பொருள்கள் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னாக்க அவங்க நாட்டில் அவங்க ஒரு தரத்தை கடைப்பிடிக்கிறாங்க, அந்த தரத்துலேருந்து அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் அதே இது நம்ம நாட்டில் கொண்டு வந்து விற்கும் பொழுது தரம் தாழ்ந்த, தரம் குறைந்த பொருட்களை வந்து அவங்க விற்கிறாங்க, விற்க முடியும்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை நம்ம நாட்டில் நிலவுது. அந்த சூழ்நிலை மாறணும்.
இல்லத்தரசிகள் அன்றாடம் பயன்படுத்தும் மிளகாய்த்தூள், கடுகு, பெருங்காயப்பொடி போன்றவற்றில் கலப்படம் செய்வதால் அவற்றை பயன்படுத்துபவர்களுக்கு அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும், இவற்றை பொதுமக்கள் தொடர்ந்து உண்பதன் மூலம் புற்றுநோய் பாதிப்பிற்கு ஆளாகக்கூடிய நிலை ஏற்படுவதாக தெரிவிக்கின்றனர் மருத்துவர்கள்.
மிளகா பொடியில் வந்து நதர் காமன் திங் is செங்கல் பொடி ஆட் பண்ணுறது. அஃப்கோர்ஸ் செங்கல் பொடி யாரும் சாப்பிட போகிறது. எகெயின் ஃபுட் போர்ன் டிசீசஸ், அதாவது இந்த மண் சாப்பிடக்கூடிய டிசீசஸ், மைக்ரோ ஆர்கான்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த ரெகுலராக சாப்பிட்றனால உங்களுக்கு அந்த வயிற்றுல அந்த எந்த பூச்சியெல்லாம் வரலாம். இந்த குழந்தைங்களுக்கு அந்த வேர்ம்ஸ் வருது பார்த்தீங்களா, அந்த வேர்ம்ஸ்னால உங்களுக்கு வந்து அந்த திருப்பி குழந்தை சாப்பிட்ற சாப்பாடு அடிக்குவேட்டாக அப்சார்ப் ஆகாது. இது ரொம்ப அன்ட்ரீட்டடாக போச்சுன்னா பிளட்டு கூட இழுத்துக்கும் அந்த வேர்ம்ஸ், ஹீமோக்ளோபின் எல்லாம் கூட கம்மியாக வாய்ப்பு இருக்குது.
இனிப்பகங்களில் விற்பனை செய்யக்கூடிய இனிப்பு வகைகள் பார்வையாளர்களை கவர்ந்து இழுக்கும் வகையில் அவற்றில் செயற்கையான கலர் பொடிகள் கலக்கப்படுவதாகவும், அவற்றை உண்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் பல்வேறு நோய் பாதிப்பிற்கு உள்ளாவதாக தெரிவிக்கின்றனர்.
ஸ்வீட்டில் கலர் போடுதுன்னு சொல்லுதாங்க. ஆனால் கலர் போட்டாலும் நாங்கள் கவர்மெண்ட்டில் வந்து பெர்மிஷன் உள்ள கலரை மட்டும் லேசாக ஜாங்கிரி, லட்டு இதுகளுக்கு மட்டும் லேசாக சேர்த்துக்கிடுது.
நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிவிட்டு போன ஆரோக்கியமான உணவு முறைகளை எல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு நிறைய டப்பாக்களில் அடைக்கப்பட்ட உணவுகள், கலர் கலராக இருக்கக்கூடிய உணவுகள், இந்த இந்த மாதிரியான கவர்ச்சிகரமான உணவுகளையே மக்கள் சாப்பிடத் தொடங்கியிருப்பது மிகவும் ஆபத்தான விளைவை தரக்கூடியது. அந்த மாதிரியான அடைக்கப்பட்ட உணவுகளில் நிறைய வேதிப்பொருட்கள் கலக்கப்பட்டிருக்கிறது.
ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்லேயோ, நம்ம ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட போனாலோ, இல்லை ஒரு ஸ்வீட் கடையில் போய் ஒரு ஸ்வீட் வாங்கினாலோ அதோடைய தரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ரொம்பவே கேள்விக்குறியான விஷயங்களாக இருக்குது. ஏன்னா முக்கால்வாசி டிரான்ஸ்பரன்சி இல்லை. அது வந்து வெளி வெளிப்படையாக அதில் என்ன பொருள்கள் கலக்கிறாங்கங்கிற விஷயமே லேபிள்லலாம் அவங்க வந்து வெளிப்படுத்துறது இல்லை அப்படிங்கிறது ஒன்று. அதில் வந்து என்ன அண்ட் கலப்படம் இருக்குங்கிறது நிறைய தடவை நிரூபிக்கப்பட்டது.
மோனோசோடியம் குளுட்டமேட் என்று சொல்லக்கூடிய அஜினோமோட்டோ என்ற ஒரு வகையான உப்பு. இந்த உப்பை வந்து அதிக அளவில் உணவு சேர்ப்பது தவறு. அப்படி சேர்த்தோம் என்றால் உடம்பிற்கு ஹெட்டேக், தலைவலி, ஃப்ளஷிங், அப்படியே உடம்பெல்லாம் வந்து சிலிர்க்கும் வண்ணம், ஸ்வெட்டிங், வேர்வை, ஃபேஷியல் ப்ரெஷர், டைட்னஸ், நம்னஸ், அதாவது மதமதப்பு, தூக்கமின்மை, நாசியா, வாமிட்டிங், அதாவது வாந்தி வர மாதிரி இருக்கும், நைட்டு தூக்கம் வராது.
இந்தியாவின் முக்கிய நகரங்களான டெல்லி, மும்பை, பெங்களூரு உள்ளிட்ட நகரங்களில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதில் முப்பத்து ஐந்து வகையான காய்கறிகளில் செய்யப்பட்ட ஆய்வில் தடை செய்யப்பட்ட ஐந்து வகை அமிலங்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது.
பொதுமக்களால் வந்து பாலில் வந்து கலப்படம் இருக்குது அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறது வந்து மிக மிக கடினம். ஏன்னா ஒரு பால் பாக்கெட்டை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலே ஒரு பால் பாக்கெட்டுக்கு ஐயாயிரம் ரூபா அவங்க செலவு பண்ண வேண்டியிருக்குது. அப்போது ஒவ்வொரு பால் நிறுவனங்களும் நான்கு வகையான பாலை உற்பத்தி செய்கிறாங்க. அப்போது அந்த நான்கு வகையான பாலையும் அந்த பொதுமக்கள் ஒரு சராசரி மனிதன் ப டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணணும். ஏன்னா ஒரு இருபது ரூபா பால் பாக்கெட்டுக்காக இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணுறதுக்கு எந்த ஒரு சராசரி மனிதனாலும் இயலாத காரியம்.
ஒரு நாளைக்கு நான் நூறு பேஷண்ட் பார்த்தேன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேஷண்ட் அட்ரிகாரியா பார்ப்பேன் முன்னாடி. இப்போ பத்து பேஷண்ட் வரைக்கும் பார்க்குறேன். இந்த பத்து பேஷண்ட் பார்க்குறதே காரணமே இந்த ப்ரிசர்வேட்டிவ் கலந்த ஃபுட்ஸ் தான் அதிகமாக. சரி, நம்ம இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொன்னாலும் பேஷண்ட்ஸ் கேட்குறதும் இல்லை. அதுக்கப்புறம் பின்னாடி அது ப்ராப்ளம் ஆகி அது ஆஸ்மா ஆகி அது நாளைக்கு அவங்கள ப்ராப்ளம் வரும்போது தான் என்னங்கிறதே அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது. மொதமே இதை அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப நல்லது.
பேக்கரி ஐட்டம்ஸ் இப்போ சில்ட்ரனுக்கே, சின்ன குழந்தைங்களுக்கே ஒர்க்கிங் மதர்ஸ் வந்து நாங்கள் சாயங்காலம் ஸ்நாக்ஸ் வந்து we will try and give these kind of pastries இந்த மாதிரி. அது வந்து நம்ம லோக்கல் பேக் பேக்கரிஸ் எல்லாம் வாங்குறப்போ அவங்க அப்ரூவ்ட் கலர்ஸ் யூஸ் பண்ணுறதில்ல. இது வந்து ஒரு நாள் சாப்பிட்டா ஆகும்னு நாங்கள் சொல்லலை, ரிப்பீட்டடாக எக்ஸ்போஷர் ஆகனால கார்சோஜெனிக்காக பாசிபிலிட்டி இருக்குது. It is a carcinogenic. ரொம்ப நாள் ரிப்பீட்டடாக சாப்பிட்றனால அந்த ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது. இது ஒன்று common which public should understand.
Monosodium glutamate என்று சொல்லக்கூடிய அஜினோமோட்டோவை அனுமதிக்கப்பட்ட அளவை தவிர மீதி அதிகமான அளவை சேர்க்க வேண்டாம். அப்படி சேர்த்து மக்களுக்கு இதில் என்ன ஒரு விஷயம்னா, மோனோஸ்லோ சோடியம் குளூட்டமேட் என்று சொல்லக்கூடிய குளூட்டமேட் என்று சொல்லக்கூடிய நியூரோ டிரான்ஸ்மிட்டர், அது மூளைக்கு செல்ல வேண்டிய சில ஹார்மோன்லாம் அந்த நியூரோ இது இருக்கிறதுனால மூளையை பாதிக்கக்கூடிய நிலைமை கூட ஏற்படுத்திவிடும்.
கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் மூலம் நுகர்வோரை கவரும் வர்த்தக நிறுவனங்களின் எண்ணிக்கை விற்பனையை தூண்டுகின்றன. மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பால், எண்ணெய், காய்கறிகள் உள்ளிட்ட பொருட்களில் உள்ள கலப்படம் குறித்த ஆய்வை இந்திய உணவு பாதுகாப்புத்துறை வெளியிட்டாலும் அதனை தடுப்பதற்காக எவ்வித உறுதியான நடவடிக்கை இல்லாதது நுகர்வோர் மீதான அக்கறையின்மையையே காட்டுகிறது.
கார் கம்பெனி அவங்களுடைய கார்ஸை வந்து தவறாக ஏதான ஒரு தப்பு இருந்த ஃபால்ட் இருந்ததுனாக்க பிற நாடுகளில் டெவலப் கண்ட்ரீஸில் அதை ரீகால் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் வந்து அதை வந்து தொடர்ந்து விற்க முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏதான ஒரு குறை இருந்தால் அதை வந்து அவங்க ஈஸியாக ஒத்துக்கிறது இல்லை. கோர்ட்டில் போய் சண்டை போட்டு தான் ஒரு கன்சியூமர் வந்து ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டியிருக்கு. இந்த சூழ்நிலை வந்து கண்டிப்பாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு நிபுணர் குழுவை அமைச்சு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தமிழக அரசுடைய ஆவின் நிறுவனத்திலிருந்து அண்டை மாநிலத்தில் வரக்கூடிய, தமிழகத்தில் வரக்கூடிய அனைத்து தனியார் பால் நிறுவனங்களுக்கும் அதிரடி ஆய்வுகள் செய்ய அதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா இந்த கலப்படத்தை வந்து உடனடியாக தடுத்து நிறுத்தலாம். ஏன்னா பால் வந்து குழந்தைகள், நோயாளிகளுக்கு வந்து ஒரு உயிர் காக்கக்கூடிய பொருளாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது.
மத்திய மாநில அரசுகள் நுகர்வோர் நலனுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பொருட்களின் தரத்தை ஆய்வு செய்ய தன்னாட்சி பெற்ற குழுவை நியமிக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது. இக்குழுவில் அரசு பிரதிநிதிகள், பல்துறை வல்லுநர்கள், நுகர்வோர் நலன் சார்ந்த தொண்டு நிறுவன பிரதிநிதிகள் ஆகியோர் மூலம் பொருட்களின் தரத்தை உறுதி செய்யலாம். இதன் மூலம் நமது ஆரோக்கியம் மட்டுமன்றி வருங்கால தலைமுறையினருக்கு பாதுகாப்பான உணவையும் அவர்களுக்கு பாதுகாப்பான வாழ்வையும் அளிக்க முடியும் என்பது திண்ணம்.